அனைவருக்கும் வணக்கம். நமது நட்சத்திர ரகசியங்கள் எனும் இந்த போட்காஸ்டில் நாம் ஒவ்வொரு வாரமும் ஒரு நட்சத்திரம் பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இந்த வாரம் நாம் பார்க்கவிருக்கும் நட்சத்திரம் சர்ப்பங்களின் ராணியான ரகசியமான ஆழமான ஆயில்யம் நட்சத்திரம் பற்றி. ஆயில்யம் வானியல் நட்சத்திர மண்டலத்தில் இருபத்தேழு நட்சத்திரங்களில் ஒன்பதாவது நட்சத்திரம். இது கடக ராசியில் ஓர் பகுதி வரை பரவியுள்ளது. இந்த நட்சத்திரத்தின் அதிபதி புதன் பகவான் மற்றும் நட்சத்திரத்தின் தெய்வம் நாகதேவி. இந்த நட்சத்திரத்தின் சின்னம் ஒரு சுருண்ட பாம்பு. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மிகவும் புத்திசாலிகள், கூர்மையான அறிவு கொண்டவர்கள் மற்றும் மிகவும் தந்திரமானவர்கள். இவர்களுக்கு இயற்கையாகவே ஒரு ரகசியமான, கவர்ச்சியான ஆளுமை இருக்கும். இவர்களால் சூழ்நிலைகளை எளிதில் புரிந்து கொள்ள முடியும். மற்றவர்களின் மனதை படிக்கக்கூடிய திறன் இவர்களுக்கு அதிகம். ஆயிலே நட்சத்திரக்காரர்கள் தலைமை பண்பு கொண்டவர்கள். ஆனால் சில நேரங்களில் அவர்களின் பேச்சு மற்றவர்களை புண்படுத்தலாம். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்கள் பணம் சம்பாதிப்பதிலும் சேமிப்பதிலும் திறமையானவர்கள். மேலும் இவர்கள் கலை, இலக்கியம், அறிவியல் மற்றும் மருத்துவம் போன்ற துறைகளில் சிறந்து விளங்குவார்கள். ஆனால் வாழ்க்கையில் பல போராட்டங்களையும் ஏமாற்றங்களையும் சந்திக்க நேரிடும். இந்த நட்சத்திரக்காரர்கள் தங்கள் கோபத்தை கட்டுப்படுத்த கற்றுக்கொள்வது மிக அவசியம். மகாபாரதத்தில் தட்சகன் என்ற நாகத்தின் கதை ஆயில்யத்தின் முக்கியத்துவத்தை விளக்குகிறது. பாண்டவர்களின் பேரனான ஜனமேஜயன் தனது தந்தை பரீட்சித்தை நாகம் கடித்ததால் நாகயாகம் சர்ப்ப பலி செய்ய முடிவு செய்தார். அப்போது ஆஸ்தீக முனிவர் அந்த யாகத்தை தடுத்து நிறுத்தி நாகங்களை காப்பாற்றினார். இந்த கதை நாகங்களின் சக்தி மற்றும் ஆஸ்தீக முனிவரின் ஞானம் பற்றி பேசுகிறது. ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களின் வாழ்க்கையிலும் இது போன்ற சவால்கள், சமாதான முயற்சிகள் இருக்கலாம் என்று கூறப்படுகிறது. ஜாதக பாரிஜாதம் எனும் ஜோதிட நூல் ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் குணாதிசயங்களை விரிவாக விவரிக்கிறது. அதில் ஆயில்யம் நட்சத்திரக்காரர்கள் மந்திரங்கள், ரகசிய கலைகள் மற்றும் ஆயுர்வேதத்தில் சிறந்து விளங்குவார்கள் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் இந்த நட்சத்திரம் சலேஷ நட்சத்திரம் என்றும் அழைக்கப்படுகிறது. அதாவது ஒன்றை ஒட்டி நிற்கும் நட்சத்திரம். டோட் இது அவர்கள் தங்கள் இலக்கோடு ஒட்டி நிற்பார்கள் என்பதை குறிக்கிறது. ஆயில்யம் நட்சத்திரம் கேதுவின் நட்சத்திரமான அஸ்வினி மற்றும் புதனின் நட்சத்திரமான கேட்டை நட்சத்திரங்களுக்கு இடையே ஒரு முக்கியமான பாலமாக கருதப்படுகிறது. இது ஒருவரது கர்மா மற்றும் ஞானத்தை குறிக்கிறது.
ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தங்கள் வாழ்க்கையில் பல்வேறு தாக்கங்களை அனுபவிப்பார்கள். இந்த நட்சத்திரக்காரர்கள் நிதி நிர்வாகத்தில் சிறந்தவர்கள். இவர்கள் எதிர்பாராத வகையில் பெரிய அளவில் பணம் சம்பாதிப்பார்கள். ஆனால் செலவு செய்வதில் கவனமாக இருக்க வேண்டும். உறவுகளில் ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள் மிகவும் உணர்ச்சிபூர்வமானவர்கள். இவர்கள் தங்கள் துணையிடம் மிகவும் அர்ப்பணிப்புடன் இருப்பார்கள். ஆனால் சில சமயங்களில் சந்தேகமும் ஆதிக்க மனப்பான்மையும் தலைதூக்கலாம். குடும்ப உறவுகளில் இவர்கள் ஒரு தூணாக இருப்பார்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தின் அதிபதி புதன் என்பதால் நரம்பு மண்டலம் தொடர்பான பிரச்சனைகள் வரலாம். மன அழுத்தத்தை குறைக்கவும் நல்ல ஆரோக்கியமான உணவுப் பழக்கங்களை கடைபிடிக்கவும் வேண்டியது அவசியம். ஆயிலே நட்சத்திரக்காரர்கள் நாகே தேவியை வணங்குவதன் மூலம் தங்கள் வாழ்க்கையில் உள்ள தடைகளை நீக்கலாம். புதன் கிழமைகளில் விஷ்ணுவை வழிபடுவது நல்லது. மேலும் பாம்புகளை கொல்லாமல் பாதுகாப்பது மிகவும் புண்ணிய காரியமாகும். ஆயில்யம் நட்சத்திரம் என்பது வெறும் ஒரு வானியல் அடையாளம் அல்ல, அது ஒரு ஆழமான, ரகசியமான மற்றும் சக்தி வாய்ந்த ஆற்றலின் குறியீடு. இது வாழ்க்கையில் பல ஏற்றத்தாழ்வுகளை கொடுத்தாலும் இறுதியில் ஞானத்தையும் செல்வத்தையும் மகிழ்ச்சியும் தரும். இந்த நட்சத்திரத்தின் ரகசியங்கள் நம்மை வியப்பில் ஆழ்த்துகின்றன. இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். அடுத்த வாரம் மற்றொரு நட்சத்திரம் பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுகிறேன். நன்றி. வணக்கம்.